சுற்றுலா பயணிகளுக்கு இரண்டு முக்கிய அப்டேட். பொதுமக்கள் அதிகப்படியாக சுற்றுலா செல்வதில் ஆர்வம் காட்டுகின்றனர். அவ்வாறு சுற்றுலா செல்லக்கூடிய இடங்கள், முக்கியமான இடங்களில் என்ன வகையான சலுகைகள் கிடைக்கும், குறிப்பாக அந்த சுற்றுலா செல்லக்கூடிய இடத்திற்கு அனுமதி வழங்கப்படுகிறதா, அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதா என்பதை தெரிந்து கொள்வதில் ஆர்வமாக இருப்பர். அதன் அடிப்படையில் தற்போது சுற்றுலா செல்லக்கூடிய பயணிகளுக்கு இரண்டு முக்கிய இடங்களில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதா, மறுக்கப்பட்டுள்ளதா என்பதை பற்றி பார்ப்போம். தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த தொடர் மழையின் காரணமாக பிரதான அருவியான குற்றால பேரருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டது. இதனால் சுற்றுலா பயணிகள் பேரருவியில் குளிக்க முடியாமல் ஐந்தருவி மற்றும் பழைய குற்றால அருவியில் குளித்து சென்றனர். இந்த நிலையில் காலை முதல் பேரருவியில் தண்ணீர் வரத்து சீரானதால் குளிப்பதற்கு விதிக்கப்பட்ட தடை நீக்கப்பட்டது. இதனால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் வார விடுமுறை கொண்டாட வரும் சுற்றுலா பயணிகள் பேரருவி, ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவி, பழைய குற்றாலம் அருவி என அனைத்து அருவிகளிலும் குளித்து மகிழ்ந்தனர். திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் தலையணை உள்ளது. இது வனத்துறை வனத்துறையினரால் சுற்றுச்சூழல் சுற்றுலா மையமாக அறிவிக்கப்பட்டது. தலையணையில் ஓடும் தண்ணீர் மூலிகைகளை தழுவியபடி அதிக குளிர்ச்சியுடனும் ஓடி வருவது சிறப்பு மிக்கதாகும். தலையணையில் குளிக்க உள்ளூர் மட்டுமின்றி வெளியூரில் இருந்தும் ஏராளமானோர் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் சாரல் மழை காரணமாக சுற்றுலா பயணிகள் அங்கு குவிந்து வந்தனர். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர்களுடன் வந்த சுற்றுலா பயணிகள் ஆற்றில் உற்சாகத்துடன் குளித்தனர். மேலும் தடுப்பணை அருவியில் குளித்து மகிழ்ந்தனர். இந்த நிலையில் தலையணையில் வனத்துறை சார்பில் பராமரிப்பு பணிகள் நடந்து வருகின்றன. இதையொட்டி தலையணை மூடப்பட்டுள்ளது. தலையணைக்கு சுற்றுலா செல்லவும் குளிக்கவும் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. எனவே சுற்றுலா பயணிகள் ஒத்துழைத்து வழங்குமா ஒத்துழைப்பு வழங்குமாறு களக்காடு வனசரகம் பிரபாகரன் அறிவித்துள்ளார்.